சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் ராசிப்படி பொதுவாக அதிகப்படியான நபர்கள், இந்த ராசியில் பிறந்த அதிகப்படியான நபர்கள் செல்வம் மிகுந்த குடும்பத்தில் செல்வாக்குடன் பிறந்திருப்பார்கள் என்பது பொதுவான விதி. ஆனால் ஒருவேளை சிலர் ஏழ்மையாக வறுமையில் வாழ்ந்து கொண்டிருப்பது என்று நீங்கள் கண்டிருந்தால் அது அவரவர் ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைகளை பொறுத்தது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பெரும்பாலான துலாம் ராசிக்காரர்கள் நல்ல ஐஸ்வர்யமும் தனதானிய மிகுதியும் பூமி வீடு போன்ற சொத்துக்களையும் வண்டி வாகன பால் பாக்கியங்களுடன் பெரிய கூட்டு குடும்பமாக இருப்பார்கள். சிலர் உயர் பதவிகளில் இருப்பார்கள் அல்லது உயர் பதவிகளில் உள்ளவர்களுடன் தொடர்பில் இருப்பார்கள். அதாவது அவர்களோடு நட்பிலாவது இருப்பார்கள். பேச்சில் ஆணித்தரமும், சிலருக்கு பேச்சில் வியாபார நோக்கமும், அதாவது இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி இருப்பாங்க. சிலர் அதிகமாக மற்றவர்களுடன் நெருங்கி பழக மறுப்பார்கள் அல்லது பழக மாட்டார்கள். மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிட மாட்டார்கள். இந்த ராசியில் பிறந்த ஆண்களுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கலாம். ஆனால் இது ஜனன ஜாதகத்தை பொறுத்துதான் நான் சொல்வது சரியாக இருக்கும் அல்லது மாறுபடலாம். பொதுவாக இந்த ராசிக்காரர்களுக்கு சுப கிரகங்களுடன் பார்வை, அதாவது இந்த சுப கிரகங்களோட பார்வை அந்த ராசிக்கு இருந்தால் அவர்களுடைய ஆயுள் பலம் தீர்க்கம் என்பதில் ஐயமில்லை. இந்த முறை துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு, சனி ஆகிய கிரகங்கள் மீன ராசியில் ஒரு கிரக யுத்தமான அமைப்பில் அமைந்துள்ளார்கள். பொதுவாக ஒரு பழைய பாடல், அதாவது சித்தர்கள் கூறிய பாடல், ஞாயிறு மூன்றில் ஆறில் நயந்த பன்னொன்றில் ஒன்பான் தூயுறு பத்தில் நின்றால் சுகமது மிகவுண்டாகும், சேய சங்கடகமானார் தேன்வளங்குழலால் சேர்வள் ஆயிழையாளே சொல்வாய் ஆதித்தன் இருப்பதாலே என்ற சித்தர் பாடலுக்கு இணங்க இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் நிற்பது நற்பலனே, ராஜயோகத்தை தரும். வழக்குகளில் வெற்றி கிட்டும், தன லாபமும் இருக்கும்.
பொதுவாக நோய்களில் பாதிப்பில்லை, அவ்வளவாக பாதிப்பில்லை என்றே கூறலாம். ஆரோக்கியமே மேலிடும். சந்திரன் இருப்பதாலும் இதே பலன்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் இந்த இரண்டரை ஆண்டுகளில் செவ்வாயின் இருப்பு நிலையினால் சிலருக்கு அந்த செவ்வாய் ஒன்பதில் இருக்கும் வரை பொருள் விரயமும், சிலருக்கு ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய ஒரு நிலையும் வந்தாலும் அந்த நிலை மாறுபடலாம். ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள், திடீரென்று வேண்டாம் என்று கூற வேண்டிய சூழ்நிலைகளை கொடுக்கும். சிலருக்கு வழக்குகளில் தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு. நான் சொன்ன இந்த கிரக அமைப்பு இருக்கிற வரைக்கும் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்பட்டு சிலர் பிரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனம் தேவை. கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையாவது பேசி ஒருத்தராவது விட்டு கொடுத்து போனால் இந்த விஷயம் நடக்காது. இதுவே அதற்கு பரிகாரம். குரு பெயர்ச்சிக்கு முன்னால் இது போன்ற நடப்புகள் நிகழ வாய்ப்புள்ளது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக குரு பெயர்ச்சிக்கு பின்னர் எல்லாமே பாசிட்டிவாக மாறிடும் இந்த விஷயங்கள்லாம். எல்லாவற்றையும் மீறி சனி ஆறாம் இடத்தில் இருப்பது சத்ரு ஜெயம், அதாவது எதிரிகளிடம் வெற்றி, நோயில் இருந்து ஆரோக்கிய நிலை திரும்பும், எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். திருமண தடைகள் நீங்கும். சிலருக்கு இந்த வரும் குரு பயிற்சிக்கு பின்னர் இந்த சனி பயிற்சியினாலும் இந்த குரு பயிற்சியினாலும் இந்த ராகு கேது பயிற்சியினாலும் நிறைய நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு இந்த வரும் குரு பயிற்சி ஆண்டிலே. வெளிநாட்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலைகள் நிச்சயமாக நிறைவேறும். பங்குச்சந்தையில் கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனாலும் வெற்றி கிட்ட வாய்ப்புள்ளது. விளையாட்டு போட்டிகளில் வெற்றியே கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்கள், இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி போன்றவை ஆரம்பிப்பவர்கள், அல்லது ஏற்கனவே வியாபாரத்தில் மிகவும் ஈடுபாட்டோடு உள்ளவர்கள், இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் அந்த தொழில் செய்பவர்கள், அதுபோல் இந்த மற்ற மாநிலங்களில் இந்தியாவில் லாட்டரி பிஸ்னஸ் இருக்குது, அதே போல் வெளிநாடுகளிலும் லாட்டரி பிஸ்னஸ் உண்டு. எனவே இந்த ராசிகளில் பிறந்தவர்கள் இந்த லாட்டரி சீட்டு வாங்கியோ அல்லது லாட்டரியில் ஈடுபாடு செய்து வரும்பொழுது நல்ல லக் இருக்குது. இருப்பினும் கவனத்துடன் அதில் விளையாட வேண்டும். அதே போல் இந்த துலாம் லக்க துலாம் ராசியில் பிறந்த துலாம் ராசியில் ஜென்மம் எடுத்த நபர்களுக்கு இந்த விருச்சிக லக்ன வேளையில் இந்த சனி பெயர்ச்சி நடப்பதால் நல்ல பலன்களே இருந்தாலும் கூட சில கிரக நிலைகளை அனுசரித்து இவர்கள் பொதுவாக இந்த சனி பெயர்ச்சியிலே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை வேளை இந்த நாலரை டு ஆறு ராகு கால வேளையில் கால பைரவருக்கு ஒரு அர்ச்சனை நாமாவளி செய்து அவருக்கு தயிர் அன்னம் அல்லது சர்க்கரை பொங்கல் படைத்து ஏலக்காய் மாலை போட்டு சந்தன காப்பு செய்து சிவப்பு வஸ்திரம் அணிவித்து இரட்டை நெய்விளக்கு போட்டு மேலும் இதுபோன்று மூன்று எலுமிச்சங்களங் எலுமிச்சம்பழங்கள் அந்த சூலத்திலே குற்றி பனிரெண்டு முறை அந்த பைரவர் சன்னதியை சுற்றி வர வேண்டும். ஒவ்வொரு ராகு காலத்திலும் ஞாயிற்றுக்கிழமையில் இதை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது இந்த துலாம் ராசிக்கு நான் கூறிய பலன்களில் எப்பேற்பட்ட தீய பலன்கள் இருந்தாலும் அவைகள் எல்லாம் நல்ல பலன்களாக மாறும் என்பதில் ஐயமில்லை. அதுபோல நான் கூறிய நற்பலன்கள் நூறு மடங்கு அதைவிட நற்பலன்களாக மாறும் என்பதிலும் ஐயமில்லை. எனவே துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டுகள் சனி பெயர்ச்சியிலும் நற்பலன்களே கிடைக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டி பைரவரையும் வேண்டி உங்களை உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.